என்னோட அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீய விசாரணை மெய். இன்றைக்கி நான் பேச போகிற இன்சிடெண்ட்டும் அந்த மாதிரி ஒன்று தான். வெறும் ஒரு 25 செகண்ட் வீடியோ கிளிப்பை வச்சு மட்டுமே லா அண்ட் ஆர்டர் கையில் எடுக்கிறது நம்ம யாருக்கும் ரைட்ஸ் இல்லை. அதுக்கு போலீஸ், கோர்ட்டுன்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரக்சர்டு சிஸ்டம் இருக்குது. அவங்க டிசைட் பண்ணட்டும் யார் மேலே தப்பு இருக்குது, யார் மேலே தப்பு இல்லைன்னு. ஆனால் ஒரு கண்டென்ட் கிரியேட்டரை நான் என்ன யோசித்தேன் தெரியுமா? நானும் இந்த தப்பு பண்ணிட்டு இருக்கேனோன்னு எனக்கே சடனாக ஒரு செல்ஃப் டவுட் வந்துருச்சு. அப்படி செல்ஃப் டவுட் வர அளவுக்கு நான் என்ன பண்ணேன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீடியோவோட ப்ளே பண்ணி காட்டுறேன். அண்ட் நான் ஏன் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணேன்னு சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் எப்படி இந்த கேரளா பஸ் இன்சிடெண்ட்டை பார்க்குறேன்னு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் இந்த வீடியோவில் இவங்க மேலே தப்பு இல்லை அவங்க மேலே தப்புன்னு ப்ளேம் ஆர் ஜட்ஜ் பண்ண போகிறது இல்லை. ஆனால் நம்ம எவ்வளோ தான் ப்ராக்டிக்கலாக பேசினாலும் நம்ம எல்லா பேருக்கும் உள்ள ஒரு கட் ஃபீலிங்ஸ்னு ஒன்று இருக்கும். நம்ம ஜட்ஜ் பண்ணல, ப்ளேம் பண்ணலன்னு சொன்னாலும் உள்ள ஒரு வாய்ஸ் ஏதோ ஒன்று சொல்லும். அது மட்டும்தான் உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது ரைட்டாக இருக்கலாம், ராங்காக கூட இருக்கலாம். நீங்கள் எல்லா பேரும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பல ஆங்கிளில் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு பதிலாக அங்கேயே அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி அவர் உண்மையாகவே அந்த பொண்ணை செக்ஸுவலாக ஹரஸ் பண்ணியிருந்தா கண்டக்டர்கிட்ட சொல்லி பஸ்ஸை ஸ்ட்ரெயிட்டாக போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அவங்க அது பண்ணலை. அவங்க அதை வீடியோவாக எடுத்து எடிட் பண்ணி சோசியல் மீடியாவில் போட்டு நெட்டிசன் கிட்ட இருந்து ஜட்ஜ்மெண்ட் வாங்குறது இந்தியா மாதிரி ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில், அதுவும் 100% லிட்ரஸியில் இருக்கிற கேரளாலே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க இந்த வீடியோ போஸ்ட் பண்ணக்கப்புறம் வீடியோ வைரல் ஆகுது. 2 லட்சம் வியூஸ் அண்ட் 9000 ப்ளஸ் ஃபாலோவர்ஸ் வருது. அதில் நிறையா பேர் இந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அண்ட் நிறையா பேர் அந்த தீபக் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் இந்த பொண்ணு ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வேறு போடுறாங்க. இது எனக்கு மட்டும் நடக்கலை, அந்த பஸ்ஸில் வந்த இன்னொரு பொண்ணுக்கும் நடந்துச்சு, அதுக்கப்புறம் தான் நான் ஷூட் பண்ணேன்னு சொல்லி. இதில் என்னோட கொஸ்டின் என்னன்னா, இவங்களுக்கு அந்த பொண்ணு மேலே உண்மையாகவே அவ்வளோ கன்சர்ன் இருந்தால் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்குமான்னு பார்க்காம அந்த ஸ்பாட்லேயே கண்டக்டர்கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆர் ஷூட் பண்ணக்கப்புறம் எவிடன்ஸை காட்டி போலீஸ்கிட்டையாச்சும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க இதை எடுத்து அவங்க இன்ஸ்டா பேஜில் போஸ்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ சென்சிட்டிவான விஷயத்தோட கான்சிக்வன்சஸ் எதை பற்றியும் யோசிக்காமல். தீபக்கோட அம்மாவும் ஒரு பொண்ணு தான். அவங்களுக்கு எப்படி இருக்கும் அவங்க பையன் இப்படி பண்ணிட்டாருன்னு ஒரு வீடியோ வருது அண்ட் அந்த வீடியோனால அவர் தற்கொலை பண்ணுறாருன்னு சொல்கிறப்போ நியூஸ் சேனலில் தீபக்கோட ஃபேமிலி அழுகிறத பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கடுத்து ஜட்ஜ்மெண்ட் எப்படி வந்தாலும் அவர் உயிர் திரும்ப வரப்போகிறது இல்லை.
அண்ட் ஆல்சோ அந்த பொண்ணு அப்படி பண்ணதுனால நிறையா பேர் இப்போ எல்லா பொண்ணுங்களையும் ஜென்ரலைஸ் பண்ணி ட்ரோல் பண்ணுறீங்க. ஆனால் இந்த மாதிரி பேட் எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையிலே ஃபேஸ் பண்ண பொண்ணுங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ எதுவுமே நீங்கள் ஜட்ஜ் பண்ணாதீங்க. உங்கள் முன்னாடி ஒரு பொண்ணு ஏதாச்சும் பிரச்சனைன்னு வந்தால் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. Not in the social media but in the real life. இதுக்கு மேலே நான் இந்த இன்சிடெண்ட்டை பற்றி எதுவும் பேச போகிறதில்ல. எல்லாம் கோர்ட் டிசைட் பண்ணட்டும், யார் மேலே தப்பு இருக்குது யார் மேலே தப்பு இல்லைன்னு. அண்ட் இப்போது எனக்கு நான் செல்ஃப் டவுட் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, அப்படி செல்ஃப் டவுட் வர அளவுக்கு நான் என்ன பண்ணேன்னு இந்த ரெண்டு கிளிப்பை பார்த்துட்டு வாங்க, அதுக்கடுத்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கிளிப் இது எப்போ எடுத்தேன்னா 25th December 2025 Christmas celebrate பண்ண நான் ஃபீனிக்ஸ் மால் ஆஃப் ஏசியா போனப்போ எடுத்தது. க்ரௌடுக்கு நடுவில் நடந்து போகும்போது ஒரு கேம் ஸ்டால் பார்த்தேன். அங்கே 30+ ஏஜ் இருக்கிற ஒரு அண்ணா strike with the ball game ஆடிட்டு இருந்தார். ரூல்ஸ் ரொம்ப சிம்பிள். 3 சான்ஸ் கொடுப்பாங்க, 3 சான்ஸில் எல்லா கிளாஸும் கீழே தள்ளணும். First try just miss, second try நல்லா ஹிட் பண்ணிட்டாரு, third try complete miss. Third ட்ரையில் நான் கூட அந்த பையன் மேலே கோவத்தில் எரிஞ்சிருவாருன்னு நினச்சேன். பட் இல்லை, அங்கேருந்து குழந்த மாதிரி வெக்கப்பட்டுட்டு போயிட்டாரு. நான் கூட நினச்சேன் ஒரேடியாக வீட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்லி. ஸோ நானும் நெக்ஸ்ட் கேம் பார்க்க போனேன். பார்த்தா போன மனுஷன் போய் டிக்கெட் வாங்கிட்டு திரும்ப கேம் விளாட வந்துட்டாரு. திரும்பவும் ஃபெயில் ஆகிட்டார், திரும்பவும் ட்ரை பண்ணார், திரும்பவும் ஃபெயிலு. இதை பார்க்க சிரிப்பாக இருந்தாலும் ஆனால் அந்த மொமெண்ட்டில் ஒரு சின்ன தாட் வந்துச்சு. 30+ ஏஜ் இருந்தாலும் எல்லாரும் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சும் ஃபெயில் ஆகிட்டோன்னு தெரிஞ்சும் அவரை ஸ்டாப் பண்ண முடியல. ஃபன்னுக்கு ப்ளே பண்ணார், தோத்தாலும் சிரிச்சார், திரும்பவும் ட்ரை பண்ணார். அப்போ புரிஞ்சிச்சு, லைஃப்பில் கூட அப்படி தான். ஃபஸ்ட் ட்ரை சக்சீட் ஆகலைன்னா செகண்ட் ட்ரை, அதுவும் இல்லைன்னா தேர்ட் ட்ரை. இந்த ப்ராசஸில் பீப்புள் சிரிப்பாங்க, ஜட்ஜ் பண்ணுவாங்க, ஆனால் ட்ரை பண்ணுறதை மட்டும் ஸ்டாப் பண்ணக்கூடாதுன்னு. பட் அவங்க ஒய்ஃப் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க இவருக்கு. அந்த கேமில் அவர் வின் பண்ணல, பட் என்னோட ஹார்ட்டை வின் பண்ணிட்டாரு. செகண்ட் கிளிப் இது எப்போ எடுத்தேன்னா 31st December 2025 new year celebrate பண்ண நான் யூபி சிட்டி மால் போனப்போ. விஜய் மாலியா வீடு பார்த்துட்டே இருக்கிறப்போ ஒரு அங்கிள் டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அப்படி ஆடுறாரா இல்லை நார்மலாகவே அப்படியான்னு தெரில. பட் அவர் ஒரு ஒரு moment of his life enjoy பண்ணி ஆடிட்டு இருந்தார். யாரை பற்றியும் திங்க் பண்ணாமல் அவ்வளோ க்ரௌடு இருந்தாலும் எந்த ஒரு ஸ்பாட்லைட் இல்லைனாலும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தார். வாழ்க்கை எப்பவுமே அப்படிதான். If it makes you happy, it doesn't have to make sense to anybody else. எல்லா பேரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு எப்படா 12 மணி ஆகும்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. பட் அவங்க எல்லாரோட அட்டென்ஷன் இந்த அங்கிள் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சு. அங்கே இருக்கிற எல்லாரோட வைபையும் சேஞ்ச் பண்ணிட்டார் இவர். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறப்போ தனியாக தான் டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். பட் இனி வரப்போகிற கிளிப்பு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பேரும் இவரோட வைபுக்கு மேட்ச் ஆவாங்க. என்னை மன்னிச்சிருங்க, என்னால் இந்த வீடியோவோட ஆடியோ போட முடியாது, காப்பிரைட்ஸ் ஆகிடும். ஏன்னா பேக்ரவுண்டில் சாங்ஸ் ஓடிட்டு இருக்கு. எனிவேஸ் இவரோட வைபுக்கு ஆடியோ தேவையில்ல. ஸோ இவர் டான்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
நான் இந்த வீடியோ எடுத்தது ஜஸ்ட் அ நார்மல் vlog-ஆ தான். பட் இந்த பர்டிகுலர் ரெண்டு கிளிப் என்னோட லைஃப்பில் அவ்வளோ மோட்டிவேஷன் அண்ட் இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. அப்படி என்னடா இந்த வீடியோவில் இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். 2025ல நான் ரொம்ப டவுனில் இருக்கிறப்போ these two people எனக்கு நிறைய லைஃப் லெசன் சொல்லி கொடுத்தாங்க. அண்ட் அதை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நான் ஷேர் பண்ணால் யாரும் பார்க்க மாட்டீங்க, எனக்கு நல்லா தெரியும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஃபன்னியர் வேல கன்வே பண்ணாவாச்சும் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினச்சேன். அண்ட் இந்த வீடியோ இவ்வளோ லென்த்தாக போகும்னு நினைக்கல. பட் இந்த வீடியோ இப்போ வர நீங்கள் பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபைனலாக இங்கே ஒரு விஷயம் நான் கிளியராக சொல்லணும் உங்ககிட்ட. இது ரிலீஜியன் இஷ்யூ இல்லை, இது மென் விசஸ் உமன் இஷ்யூ இல்லை, இது camera culture, content and responsibilities issue. Camera எடுக்கிறது தப்பு இல்லை, கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதும் தப்பு இல்லை. ஆனால் கான்சிக்வன்சஸை பற்றி யோசிக்காமல் போஸ்ட் பண்ணுறது தான் ரொம்ப தப்பு. ஒரு வீடியோக்கு வர views temporary, likes temporary, reach temporary. ஆனால் லைஃப்பில் நடக்கிற டேமேஜ் பெர்மனன்ட். உங்களுக்கு என்ன தோணுது? கண்டென்ட் கிரியேட்டருக்கு எங்கே வர லிமிட் இருக்குது? வியூஸ் முக்கியமா இல்லை ஒரு லைஃப் முக்கியமா? ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக கமெண்ட்ல பேசலாம். இந்த வீடியோ ஒரு அவேர்னஸ்க்காக மட்டுமே. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் until then, bye from CG.